Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா குக்கிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் டிஃபனுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி அரைக்க போகிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்னு உங்ககிட்டயே ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை சட்னி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு வாங்க பார்த்துடலாம். வேர்க்கடலை 50 கிராம், தேங்காய் ஒரு மூடி, 3 வரமிளகா, 10 சின்ன வெங்காயம். வேர்க்கடலை சட்னி பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு கடாயை வந்து ஃபஸ்ட்டு வந்து சூடு பண்ணிக்கணும். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 10 வெங்காயத்தை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன், சின்ன வெங்காயத்தை. அது நல்லா வந்து கண்ணாடி பதம் வரையும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் 3 வரமிளகா சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கிடணும். ஒரு ஒரு பொருள் போடும் போதும் நம்ம ஒரு ஒரு வாட்டி வதக்கிட்டு தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து எல்லா பொருளும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வதங்கிடும் எண்ணெயில். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நான் ஒரு மூடி தேங்காவை அப்படியே போட்டுட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். வேர்க்கடலை வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வந்து போடணும். ஏன்னா தேங்காவும் வெங்காயமும் வதங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். வேர்க்கடலை வந்து சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிடுன்றதுனால நம்ம வந்து லேட்டாக போட்டு தான் வதக்கணும். வேர்க்கடலை வதங்கினோடனே நான் 3 பல்லு வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து வதக்கிட்டேன். இந்த பூண்டு வந்து நம்ம வந்து 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து ஃபேன் காற்றுல வந்து இது எல்லா பொருளையும் வந்து ஆற வச்சிடலாம். நல்லா சூடாக வந்து நம்ம அரைக்கக்கூடாது எப்போவுமே. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அது கூட வந்து ஒரு சின்ன உருண்டை வந்து புளி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பல்ஸ் மூடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். செகண்ட் டைம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கெட்டியாகவும் அரைச்சி துவையல் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நான் சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணணும். நம்ம எப்பயும் போல தான் நம்ம இதுக்கும் வந்து தாளிக்க போகிறோம். அதே கடாயை வந்து நான் சூடு பண்ணிக்கிட்டேன். அதில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை இந்த மூணுத்தையும் போட்டுட்டு நல்லா கடுகு பொரியிற வரையும் விட்டுறணும். அதுக்கப்புறம் தாளித்த சட்னியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான வேர்க்கடலை சட்னி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் தோசை, இட்லி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பழைய சாப்பாடுக்கும் இதை துவையல் மாதிரி அரைச்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.